ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் ஈவினிங். இப்போ எங்கே வேக வேகமாக போக போகிறேன்னா, ஸ்வைனுக்கு தண்ணி கொண்டுட்டு போக போகிறேன். ஸ்வைனை அப்போவே ஃபோன் பண்ணிச்சு, ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு ஃபோன் பண்ணி. என்ன பண்ணுறது, எனக்கு கொஞ்சம் வேலையாக இருந்துச்சு. பூவாவுக்கு வந்து ஆப்பிள் ஊட்டிகிட்டு இருந்தேன். அதான் இப்போ வந்துட்டு பூவாவுக்கு தண்ணி, சாரி ஸ்வைனுக்கு தண்ணி கொடுக்கறதுக்காண்டி வந்தேன். இங்கே ஒரு ரெண்டு பசங்க வரேன்னு சொன்னாங்க, வெயிட் பண்ண சொன்னாங்க. நில்லுங்க அக்கா நானும் வரேன்னு சொல்லியிருந்தாங்க. அதெல்லாம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் அவனுக்காக. தனியாக போகணுமே அவ்வளோ தூரம். அங்கே பாருங்க எவ்வளோ தூரம் போகணும் தெரியுமா? தெரியாது, ரொம்ப தூரம் போகணும். அங்கே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அந்த பசங்க வந்தோன்னா நான் போயிடுவேன். இந்த சைடு வந்து அன்னைக்கு ஒரு டைம் நான் அந்த பூ வீடியோ எடுக்கிறதுக்காக வந்தேன். அதுக்கப்புறம் நான் இன்றைக்கி தான் வீடியோ எடுக்க வந்திருக்கேன். சரி, அந்த பசங்க வரட்டும், அதுக்குள்ளே நம்ம நடந்து போயிட்டுருக்கலாம். ஆ பாவம் சுவைன்னு அப்போவே தண்ணி கேட்டான். தவிச்ச வாய்க்கு தண்ணி கொடுக்கலன்னா நமக்கு இந்த பிறவியில் நமக்கு மன்னிப்பு கிடையாது. கடவுள் மன்னிக்க மாட்டார். அப்புறம் கடவுள் வந்து நமக்கு அடுத்த பிறவியை கொடுத்துட்டு முடிச்சிருவார். அதனால் நமக்கு வந்து மறுபிறவியெல்லாம் வேண்டாம். இருக்கிற வரைக்கும் நம்ம வந்து ஆ வா உடியாங்க உடியாங்க உடியாங்க. வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்ததுக்கு உடியாறாங்க. உடனே கீழே ஓட்டம் கூட. ஏன் அந்த பையன் வரலையா?
ଛେଳି ମୁଡ଼ିଏ, ଛେଳି ଛେଳି ମୁ
சரி வா.
ଚାନ୍ଦକୁ ଟିକେ
இதே அப்படியே
ସାଢେ।
இங்கே வீடியோ பார்த்துட்டா நடந்தால் நான் கீழே தான் விழுந்திருப்பேன். இது நடக்க முடியாது.
ଭାଇ ଜଲ୍ଦି।
ம்
ଏ ଭାଇ।
பாய் வருவான். அவனை ஆடு ஓட்ட இன்னொரு பையன் வந்தான். அங்கே ஒருத்தங்க ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்துட்டு அந்த பையனை போய் திரும்ப போயிட்டு வீட்டுக்கு போயிட்டு ஆடு ஓட்டிட்டு வர சொல்லிட்டான். இந்த பையன் போயிடுச்சு பாவம். வாங்க நம்ம போயிடலாம், வரட்டும். நான் பேசுகிறது எங்கே இவனுக்கெல்லாம் புரிய போகுது. அவன் பைத்தியம் மாரி தமிழில் பேசிட்டு வருவேன்.
ଖୁଡ଼ି।
ஓ
ଏପଟେ ଯିବ, ସେପଟେ ନା ବିଲୁଆ ବିଲୁଆ।
பில்லுவா
ହଁ, ଅଛି ଛୁଆ ଗୋଟେ ଛୁଆ।
பாருங்க, அந்த பையனை விட்டுட்டு வந்துட்டேன், ஓடி வரான். ஆ ஆ வா அசனா. இந்த பையன் பாவம் ரெண்டு டைம் ஓடி ஓடி விட்டு வந்துருக்கான். சின்ன பசங்க நல்லா ஓடி வந்துடுறாங்க. இப்போ இருக்கிற நிலமையில என்னால் ஓடவே முடியாது. நான்லாம் ஸ்கூலில் கூட ஏதாவது ஸ்போர்ட்ஸ் வந்து ஓடவே மாட்டேன்.
இங்கே ஒரு மரம் தெரியுதா? இந்த மரம் பெரிய மரம். அந்த மரத்தில் பேய் இருக்குன்னு யார் கூப்பிடுறது? ஆ யாரை கூப்பிடுறது?
ସେ ଡାକୁଛନ୍ତି, ସେ ସେ ଡାକୁଛନ୍ତି।
ஆ பிரியங்கா பாப்பா. ஏ உங்கள் டாடியா? உங்கள் டாடி உங்கள் டாடி
ସରୁଆ ସରୁଆ ଡାକୁଛନ୍ତି। ଆମେ ଯାଉଛୁ, ଆସିବୁ ପୁଣି। ତମେ ହଁ ହଁ ତମେ ତମେ ଯାଉଛ, ଆମେ ଚାଲ ଯିବା।
கோய். இங்கே ஆடு மேய்க்கிறாங்க எல்லாரும். எனக்கு ஆசையாக இருக்கு ஆடு மேய்க்கிறதுக்கு. நிறைய பில்லு கிடக்கு பாருங்க.
ଆମେ ଯିବୁ ନାହିଁ।
இங்கே என்ன வந்து மண் கல் வந்து பைப்பு போடுறாங்க. பைப்பு போட்டுருக்குறாங்க. போர் பசங்க அடித்து பார்க்குறாங்க. போர் போட்டிருக்காங்க. யார் வீட்டிலன்னு தெரியல. சரி வா வா போகலாம். அப்படியே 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 மல்லு கட்டி கட்டி இருக்கு.
ଏଇଟା ଲାଇନ
எல்லார் வீட்டு வயல்லையும் வண்டி வச்சு உழுதுட்டாங்க.
ନା, ଏଇଟା ଉପୁଡ଼ା ହେଇଛି।
இங்கே பாருங்க, நம்ம வயலை பாருங்க, பில்லெல்லாம் நிறையா கிடக்கு.
ଏଇଠି ପୁରା
இங்கே இருக்கு வெள்ளரிக்காய் போட்டது. ஏய் வெள்ளை வெள்ளரிக்காய் போட்டு பாருங்க, வரல ஒழுங்காக வரலன்னுட்டாங்க. இதில் இடையில உளுந்தா என்ன இடையில போட்டுருந்துச்சு. என்னன்னு தெரியல. நம்ம ரெண்டு டைம் வெள்ளரிக்காய் போட்டது. இன்னும் எறும்பு தின்னுட்டு இருந்தாங்க. ஆ ஒழுங்காக வரல. இங்கே தக்காளி செடியெல்லாம் வரவே இல்லை சுத்தமாக தக்காளி.
ଦେଖ
ஆ என்னடா
ଦେଖ ଖୁଡ଼ି, ଦେଖ ଆଡ଼େ।
விடு விடு பாவம். இங்கே வெள்ளரிக்காய் இல்லை ஓரளவுக்கு வந்துச்சு, வந்துருந்துச்சு வெள்ளரிக்காய். இங்கே பாருங்க, சுயனா அவங்க அப்பா வேலை பார்க்குறாங்க. வெள்ளரி வெள்ளரி செடிக்கு உரம் போடுறேன்னு சொன்னாங்க. கட்டி கட்டி வெள்ளரிக்காய் நல்லா வந்துருச்சு. உரம் போடுறாங்க. நானும் சுயனு வீடியோ போடலான்னு பார்த்தா அவங்க அப்பா இருக்கிறாங்க. அவர் போடவே மாட்டாங்க. அவங்க அப்பா இருந்தா ஒரு போட்டோட எடுத்துக்க மாட்டாங்க. தண்ணி பாணி வேலை பார்த்தா பானி தண்ணி தவிக்கும். சொல்லு சொல்லுடி, உங்கள் அப்பா வேலையே பார்க்கல போல. தண்ணி வைக்கல.
କିଏ ଯାଉନ ପୁଅଟାକୁ ସିଟି ବା ଓ ସିଟି ଦୁକାନ ବୋରିଂ
சரி, அது இடையில என்ன போட்டிருக்கிறீங்க? எட்டி ஊறுபட்ட பில்லு இருக்கு இங்கே பாருங்க. இந்த வெள்ளரி இடையில வச்சிருக்காரு. சோயிச்சு பூவா பூவா விட்டு வந்துட்டுன்னு பேசுகிறாரு. தண்ணி போதுமா? சின்ன பாட்டில் தான் கொண்டு வந்தேன். சரி போட்டு. ஏன்ட்டு இந்த மோட்டர் நல்ல தண்ணி இல்லையா? வெட்டு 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 வெட்டு, உடம்பு குறையட்டும்.
ହଁ ଅଛି ନେ ବିଲେଇ ଆଣୁ ଗୋଟେ ବେତଲ ପାଖରୁ।
அது யார்? அது அது யாரு? அது யாருன்னு கேட்டல,
ଓ ମାଗେ ଓ ମାଗେ।
மகையா?
ହଁ
இவ்வளோ ஒரு எரும மாடெல்லாம் எனக்கு மகனா பாருங்க. தொப்பை குறையட்டு நல்ல வேலை, நல்ல வேலை பாரு, உளுந்து உளுந்து வேலை பாரு. இந்த பிள்ளை எடுத்துகிட்டு வரியா ஆட்டுக்கு போடலாம். ஆ, உங்கள் அப்பா என்ன புலம்புறாரு? ம், உங்கள் அப்பாவுக்கு நல்லா பெரிய மாமட்டியே கொடுத்து விடு. சின்னோண்டு வச்சுட்டு வெட்டுறாரு. ஏன்? சரியா, அந்த அந்த வெள்ளரிக்காய் இடையில என்ன போட்டு அது இடையில
எதுக்கு எங்கேயும் போடல பில்ல பில்ல.
அந்த சைடுடி பில்லு இல்லை, அது குட்டி குட்டி அழகா விதை மாதிரி போட்டுருக்கு. பில்லு தான் இவ்வளோ அழகா வந்திருக்கா.
சரி, பூவா வேற அங்கே அண்ணி பார்த்து ஏய் கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தேன். நல்லா இருக்குது உண்மையில. காற்று நல்லா காற்று அடிச்சுக்கிட்டு இருக்குது, நல்லா இருக்குது. அதனால உட்காந்துருந்துட்டேன். சரி, நான் வீட்டுக்கு போகிறேன். அந்த பசங்க அங்கே மோட்ரு செஞ்சு மோட்ரு கிட்ட உட்காந்துக்கிட்டு விளாண்டுக்கிட்டு இருக்கிறாங்க. சரி, நான் கிளம்புறேன். போகலாமா? போகலாமா? எல்லாருக்கும் டாட்டா காமி.
டாடா டாடா.
டாட்டா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சொல்லுங்க. தமிழை சொல்லுங்கடா. தமிழை சொல்கிறியா?
தமிழ்
தமிழ் போலோ, தமிழ் போலோ. ஆ, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
வீடியோ ஆசி
ட்ரை பண்ணு, ட்ரை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
இந்த வீடியோ
வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க, ஷேர்
ஷேர் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க,
பண்ணுங்க,
அப்புறம் கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க.
மறந்துடாம
மறக்காம
மறக்காம
இந்த சேனலை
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 சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
டாட்டா.
டாடா.
டாடா.
நாங்கள் எல்லாரும் வீட்டுக்கு போகிறோம். சொல்லு, வீட்டுக்கு போகிறோம்.
வீட்டுக்கு போறோம்.
வீட்டுக்கு போறோம்.
Okay, bye.